எல்லா சாம்பார் வச்சாலும் சரி, ரசம் வச்சாலும் சரி, எல்லாம் யூஸ் பண்ணுறோம். பட் நான் சொல்கிற வகையில் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாழ்க்கை முழுவதும் நம்ம உடல் நலத்தோட ரொம்ப அற்புதமாக இருக்கலாம். இந்த சக்தி வாய்ந்த இந்த உடல் நம்ம அற்புதமாக நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம உடம்பை ரொம்ப சீராக வச்சுருக்கிற இந்த சீரகத்தை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக பயன்படுத்தலாங்க. உச்சி முதல் பாதம் வரை உள்ள அத்தனை உறுப்புகளும் ரொம்ப சிறப்பாக செயல்படும். அன்பு வணக்கங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாம். ஸோ இந்த பொருள் பார்த்திங்கன்னா எல்லாரோட வீட்டிலையும் சமையலறையில் இந்த பொருள் அவசியம் இருக்கும். ஸோ இதை நம்ம பயன்படுத்த சரியாக நமக்கு தெரியறதில்ல. எல்லா சாம்பார் வச்சாலும் சரி, ரசம் வச்சாலும் சரி, எல்லாம் யூஸ் பண்ணுறோம். பட் நான் சொல்கிற வகையில் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வாழ்க்கை முழுவதும் நம்ம உடல் நலத்தோட ரொம்ப அற்புதமாக இருக்கலாம். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. இதை எப்படி பயன்படுத்தணுங்கிற வழிமுறைகளும் நான் சொல்லியிருக்கேன் இந்த வீடியோனுடைய முடிவில். சிறப்பாக பாருங்கள். தமிழில் இதுக்கு பேர் வச்சுருக்காங்க பாருங்கள், சீரகம். நல்லா பிரித்து பாருங்கள், சீர் ப்ளஸ் அகம், சீரகம். புரியுதுங்களா? சீர்னா என்ன? சீரான, அகம்னா உடம்பு. நம்ம உடம்பை சீராக வச்சுருக்கிறதுக்கு வாழ்க்கை முழுவதும் இந்த சீரகம் அற்புதமான செயல்பாடுகளை செய்யுது. இவ்வளோதாங்க கான்செப்ட். ஸோ இந்த சீரகத்தை நம்ம எப்படி பயன்படுத்தணுங்கிறத சிறப்பாக சொல்லியிருக்கேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா வாழ்க்கை முழுவதுமே நம்ம நலமாக இருக்கலாம். சும்மா ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த சீரகம் அப்படின்னு சொல்கிறது பார்த்திங்கன்னா குழம்பு வச்சா, ரசம் வச்சா, பொரியல் பண்ணால் எல்லாத்துக்குமே நம்ம ஆட் பண்ணுறோம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சக்தி வாய்ந்த இந்த உடல் நம்ம அற்புதமாக நம்ம இருக்கிற வரைக்கும் நம்ம உடம்பை ரொம்ப சீராக வச்சுருக்கிற இந்த சீரகத்தை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக பயன்படுத்தலாங்க. அது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த சீரகத்தை நம்ம பயன்படுத்தினா என்ன அட்வான்டேஜ்னு பாருங்கள். முக்கியமான அட்வான்டேஜ் என்ன தெரியுங்களா? நோய் எதிர்ப்பு சக்தி, அதாவது இம்யூனி சிஸ்டம்னு சொல்லுவாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவாக இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் நிறைய கெமிக்கல், பொட்டாசியம் இருக்குது, இரும்புச்சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, மெலினியம் இருக்குது, அதே மாதிரி vitamin A, vitamin B, vitamin C, vitamin E அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதே போல் தொற்று நோய் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்க, ஒருத்தர்லேருந்து ஒருத்தருக்கு வர அந்த தொற்று நோய்கள் இந்த சீரகத்தை நீங்கள் சிறப்பாக சேர்த்திக்கிட்டே இருந்தால் நமக்கு அந்த தொற்று நோய் வராது. அதே மாதிரி நாள்பட நோய்கள் நமக்கு நிறையா ஏதாவது ஒருத்தருக்கு இருக்கும் நாள்பட நோய்கள், அது ஜீன்லேயே நிறைய க்ரியேட் ஆகியிருந்தாலும் அதோட ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபைட் பண்ணுங்க. இந்த சீரகம் நம்ம உடம்புல வந்து டெய்லி கண்டென்ட்டாக நம்ம எடுத்துக்கிட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபைட் பண்ணும். அப்புறம் சொல்லப்போனால் இருதய நோய், புற்றுநோய், செரிமானம், உடலில் உள்ள அனைத்து ராஜ உறுப்புகளும் சிறப்பாக இருக்கணும்னா இந்த சீரகம் அற்புதமான ஆற்றல் எடுக்குதுங்க. கொழுப்புச்சத்து, நம்ம உடம்புல நிறைய ஊழச்சத்து, கொழுப்பு நீர், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையுமே அடித்து தூக்கிடுங்க. நான் வந்து கொஞ்சம்தான் சொல்கிறேன், நீங்கள் என்னென்ன இருக்கோ அத்தனையும் நீங்கள் சேர்த்திக்கிங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மலச்சிக்கல், அதுக்கு செரிமானத்துக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இது ஆக்ட் ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வளர்ச்சிதை மாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க, மெட்டபாலிசம் டெவலப்மெண்ட். நம்ம பாடியில் பார்த்திங்கன்னா செல்கள் புதுசு புதுசாக உருவாகிட்டே இருக்கும், நம்மளோட வளர்ச்சி போயிட்டே இருக்கும். அதுக்கு ரொம்ப ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த சீரகம்ங்கிறது எஃபெக்டிவாக இருக்கும். அதே மாதிரி இருதய கோளாறு, இருதயத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் பாதுகாக்குங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே போகலாம். இதை பயன்படுத்துறதுனால நம்மளோட ஸ்கின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப செழிப்பாக இருக்கும். நம்மளை பார்த்தாலே ரொம்ப யங்காக இருப்போம். ஸ்கின் டிசீஸ் வரவே வராது. இந்த மாதிரி நிறைய பயன்கள் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி முக்கியமாக சொல்லுவாங்க இந்த ரத்த சோகை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிளட் கவுண்ட் கம்மியாக இருக்குது, ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஜஸ்ட் இதை நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி லேடிஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா இந்த பீரியட்ஸ் ப்ராப்ளம் வரும் பெண்களுக்கு. இதை நீங்கள் லைஃப் லாங் நீங்கள் இதை செயல்படுத்திகிட்டே வந்தீங்கன்னா அந்த பீரியட்ஸ் இஷ்யூவே இருக்காது. ரொம்ப சிறப்பாக உடல் நலமாக இருக்கும். இதுக்கு நான் வேறு எக்ஸ்ப்ளனேஷனே கொடுக்க வேண்டியதில்லை. ஏன்னா சீர் அகம், சீரகம் அப்படின்னாலே உடலை நலமாக சீராக சூப்பராக வச்சுருக்கிறதுக்கு இதை பயன்படுத்துங்க. இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நமக்கு சரியாக தெரில. எப்போவுமே நம்ம வந்து காலையில் எந்திரிச்சோன்னா தண்ணி குடிப்போம். ஒரு ரெண்டு டம்ளரோ மூணு டம்ளரோ நாலு டம்ளரோ அவரவர்கள் உடல்நிலைக்கேற்ப. ஏற்கனவே நான் எவ்வளோ தண்ணி குடிக்கலாங்கிற ஒரு கணக்கு சொல்லியிருக்கேன். அது பிரகாரம் காலையில் எந்திரிச்சோன்னா ஃபஸ்ட் இன்டேக் ஒரு ரெண்டு டம்ளர் மூணு டம்ளர் தண்ணி குடிப்பீங்க. அதில் ஃபஸ்ட்டு டம்ளர் தண்ணி சீரக தண்ணியாக இருந்ததுன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம வாழ்க்கை முழுவதும் நம்ம உடலை ரொம்ப சீராக வச்சுருக்கோம். என்ன செய்யலான்னா முதல் நாள் படுக்க போகும் பொழுதே ஒரு டம்ளரில் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. அதில் தண்ணி ஃபுல்லாக ஊற்றி வச்சுருங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சோன்னா அதை ஃபில்டர் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இன்டேக் அந்த தண்ணியை குடிச்சிருங்க. அடுத்தது நீங்கள் ஆர்டினரி வாட்டர் குடிங்க. கொஞ்சம் அந்த தண்ணி குடிக்கும்பொழுது லைட்டாக வெது வெதுன்னு இருந்ததுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். இதை காலையிலையும் ஒரு தடவை பண்ணுங்கள். அதே மாதிரி காலையில் எல்லாம் முடிச்சுட்டு ஆஃபீஸ்க்கு போகிறீங்க இல்லை வீட்டு வேலை செய்கிறீங்கன்னா அப்போ ஒரு தடவை ஒரு அரை ஸ்பூன் போட்டு தண்ணி ஊற வச்சுருங்க. நைட்டு எல்லாம் சாப்பிட்டது ஒன்று சாப்பாடு நைட் டிஃபனோ சாப்பாடோ நான் என்ன சொல்லியிருக்கேன்னாங்க, மேக்ஸிமம் ஒரு ஏழு மணிக்கு முன்னால் சாப்பிட்ற மாதிரி பாருங்கள். அற்புதமாக சாப்பிட்டுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் அந்த சீரக தண்ணியை குடிச்சிருங்க. நீங்கள் இதை வாழ்நாள் முழுவதும் செஞ்சீங்கன்னா நம்ம வாழ்க்கையில் அந்த இம்யூனி சிஸ்டம், எதிர்ப்பு சக்தி எதுவுமே வராதுங்க. ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். இந்த இடத்துல ஒரு சின்ன டிப்ஸ் தரேங்க. அதாவது இந்த வளர்ச்சிதை மாற்றம்னு நான் சொல்லியிருந்தேன். அதாவது நம்மளோட மெட்டபாலிசம் டெவலப்மெண்ட்டுங்கும்போது அந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுங்க, டெய்லி இந்த சீரக தண்ணியை குடிச்சிட்டே வந்தால் நமக்கு போர் அடிக்கும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு லெமன் பாதி பழத்தை அப்படி ஃப்ளேவர் பண்ணிவிட்டு அதை புழிஞ்சு விட்டு அதை குடிங்க. அந்த வளர்ச்சிதை மாற்றத்துக்கு அவ்வளோ அற்புதமாக அது செயல்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம இருதயம் சூப்பராக இருக்கணும்னா அதே தண்ணியில் ஜஸ்ட் ஒரு பத்து நாளைக்கு ஒரு தடவை பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை லைட்டாக ஒரு மஞ்சள், நாட்டு மஞ்சளை அப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு குடிச்சு பாருங்கள். நம்மளோட உடல் அமைப்புகள், நம்மளோட எதிர்ப்பு சக்தி, நம்மளோட தொற்று நோய், அதே மாதிரி நம்ம ராஜ உறுப்புகள், நம்மளோட உடம்பு, ஸ்கின்னு, கண் பார்வை, இருதயம், என்ன வேணால் சொல்லிகிட்டே போகலாங்க. உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் உச்சி முதல் பாதம் வரை உள்ள அத்தனை உறுப்புகளும் ரொம்ப சிறப்பாக செயல்படும். அதனால தான் தமிழர்கள் அந்த குமின் சீட்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, ஜீரா அப்படின்னு ஹிந்தியில் சொல்லுவாங்க, குமினோ அப்படின்னு இத்தாலியனில் சொல்லுவாங்கன்னு சொன்னேன். தமிழில் ஒரு அற்புதமான பெயரை வச்சுருக்கிறாங்க, சீரகம் அப்படின்னு வச்சுருக்காங்க. பயன்படுத்துங்க, டெய்லி பயன்படுத்துங்க. இது எல்லா வயதினருக்கும் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்களாக இருந்தால் ஜஸ்ட்டு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் கொடுங்க. பன்னெண்டு வயசுக்கு கீழே இருந்தால் ஒரு கால் டம்ளர் கொடுங்க. கொஞ்சம் பெரியவங்களாக இருந்தால் பன்னெண்டு வயசுக்கு மேலே இருந்தால் ஒரு பெரிய கிளாஸில் ஒரு டம்ளர் நீங்கள் குடிக்கலாம். பட் சீரகத்தினுடைய அளவு அரை ஸ்பூன் போதும். ஓகேங்களா? அரை ஸ்பூன் போதும். அதுவே நீங்கள் தாராளமாக ஒரு டம்ளர் நீங்கள் தாராளமாக குடிக்கலாம். ரொம்ப அதிகம் பண்ண வேணாங்க. லிமிட்டாக இருந்ததுன்னா நம்ம உடம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நீங்கள் வருஷம் ஃபுல்லாக முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் இதை அடாப்ட் பண்ணிக்கலாம். அடாப்ட் பண்ண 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 நம்ம உடலில் ஒரு மிகப்பெரிய மாற்றம், ஒரு சிறப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்படும். ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து இதை பயன்படுத்துங்க. ஜஸ்ட் இதை ஊற போட்டுடணும். அந்த சீரகத்தை நாளைக்கு மார்னிங் செக்ஷன் குடிக்கணுன்னா நைட்டு ஊற போட்டுருங்க. இன்றைக்கி நைட்டு நான் குடிக்கணும்னு சொன்னீங்கன்னா மார்னிங் கொஞ்சம் ஊற போட்டுருங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் செயல்படுத்துங்க. சூப்பராக நம்ம உடம்பு பார்த்திங்கன்னா அந்த பெயருக்கேற்ப நம்மளோட அகம் ரொம்ப சீராக, அத்தனை இயக்கங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கொழுப்புக்கள் படிகிறது, ஹார்ட் பிளாக்கு அந்த மாதிரி எதுவுமே ஏற்படாது. ஸோ சிறப்பாக அதனை செயல்படுத்தி வாழ்க்கையில் உங்கள் அகத்தை சீராக வச்சுக்கோங்க, சீரகத்தை பயன்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாங்க. சீர் அகம், நம்ம அகத்தை சீராக வச்சுக்கோங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. பயன்படுத்தி நலமாக இருக்க வாழ்த்துக்கள். மிக்க நன்றி, மகிழ்ச்சி.